ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சாப்டர் 2 காம்ப்ளெக்ஸ் நம்பரில் கலப்பு எண்களில் Example 2.32 இதை பார்க்க போகிறோம். கொஸ்டின் என்ன கொடுத்துருக்கு பாருங்கள். Find the cube roots of unity, ஒன்றின் முப்படி மூலத்தை காண்க. ஆக்சுவலாக புக்கில் உள்ள இது எக்ஸாம்பிள் ப்ராப்ளத்தை அவங்க போலார் ஃபார்ம் துருவ வடிவத்தில் பயன்படுத்தி செஞ்சுருப்பாங்க. ஓகேவா? போலார் ஃபார்ம் சிலவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம் அல்லது கஷ்டமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஒரு ஈஸி மெத்தட். ஃபஸ்ட்டு நாம் என்ன பண்ணுறோன்னா 1 power 1/3 cube root கேட்டதுனால 1 power 1/3 இருக்குது பார்த்தீங்களா, அதை எக்ஸ்ன்னு நாம் எடுத்துக்கிறோம். Suppose fourth roots of unity கேட்டாங்கன்னா 1 power 1/4ன்னு எடுக்க வேண்டியிருக்கும். இங்கே நாம் 1 power 1/3ன்னு எடுத்துக்கிறோம். அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். X equal to 1 power 1/3 இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். ரெண்டு பக்கம் பவரை 3க்கு ரைஸ் பண்ணுறோம். பவரை 3க்கு ரைஸ் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இனி அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோம்னா இந்த பவரில் உள்ள ரெண்டு 3யை கட் பண்ணிக்கலாமா? ஓகே, ஸோ கட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு என்ன கிடைக்குன்னா x cube is equal to 1ன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்போ ரைட் சைடில் உள்ள அந்த 1 இருக்கா, அதை லெஃப்ட் சைடு கொண்டு வரும்போது என்ன ஆகும்? X cube minus 1 equal to 0 இந்த மாதிரி கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் பாருங்கள், அந்த 1 இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணுறோம். 1 க்யூப்போட வேல்யூ என்னது? 1 தானா? அப்போ அந்த 1க்கு பதிலாக என்ன பண்ணலாம்? 1 க்யூப்னே போட்டுக்கலாமா? ஓகே, அப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன கிடைக்கும் பாருங்கள், x cube minus 1 cube is equal to 0 இந்த மாதிரி கிடைக்கும். X cube minus 1 cube என்ன ஃபார்மில் இருக்குது பாருங்கள், a cube minus b cube அப்படி தானே? So a cube minus b cube எப்படி ஃபேக்டரைஸ் பண்ணுவீங்க? A minus b into a square plus ab plus b square. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஃபேக்டரைஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம எக்ஸ் கியூப் மைனஸ் 1 கியூப்பை ஃபேக்டரைஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், x minus 1 x square plus x plus 1 equal to 0 இந்த மாதிரி கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக இந்த ஃபார்முலாவில் ஏக்கு பதிலாக எக்ஸும் பிக்கு பதிலாக 1 போட்டாலே இது கிடச்சிரும். ஓகே தானே? இதுக்கப்புறம் பாருங்கள், இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் 0 கிடைக்கும். அப்படி தானே? X minus 1 into x square plus x plus 1 equal to 0 ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் 0க்கு ஈக்குவல். அப்போ ஒன்று எக்ஸ் மைனஸ் 1 0க்கு ஈக்குவலாக இருக்கணும், அல்லது x square plus x plus 1 0க்கு ஈக்குவலாக இருக்கணும். ஓகேவா? அப்போ இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம்? அடுத்த ஸ்டெப்பை பாருங்கள். Either x minus 1 equal to 0 or x square plus x plus 1 equal to 0 இந்த மாதிரி எழுதலாமா? சரி, இதில் ஃபஸ்ட்டு கேஸை நம்ம என்ன பார்க்குறோம்? X minus 1 equal to 0 பார்க்குறோம். X minus 1 equal to 0ன்னு எடுக்கும்போது அந்த மைனஸ் 1 லெஃப்ட் சைடில் உள்ள மைனஸ் 1 ரைட் சைடு வந்தால் என்ன ஆகும்? எக்ஸ் ஈக்குவல் டு 1ன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்போது ஒரு ரூட்டை கண்டுபிடிச்சாச்சு, எக்ஸ் ஈக்குவல் டு 1 அப்படிங்கிற ஒரு ரூட் நமக்கு கிடச்சிருக்கு. இனி அடுத்த ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ணுறோம்?
ரெண்டாவது கேஸ் பார்க்குறோம் பாருங்கள். ரெண்டாவது கேஸில் என்ன கிடைக்கும் பாருங்கள். X square plus x plus 1 equal to 0. இதை எடுத்துக்கிறோம். ஓகேவா? இது ஒரு குவாட்ராடிக் ஈக்குவேஷன். ஓகேவா? இதை சால்வ் பண்ணும்போது நமக்கு ரெண்டு ரூட் கிடைக்குமா? ஓகே, இதை எப்படி சால்வ் பண்ணலாம்? ஃபேக்டரைசேஷன் மெத்தடை யூஸ் பண்ணலாமா? ஃபேக்டரைசேஷன் மெத்தடை இங்கே பயன்படுத்த முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? ஃபார்முலா மெத்தடை தான் பயன்படுத்தி ஆகணும். ஓகேவா? அப்போ ரூட்ஸை கண்டுபிடிக்க என்ன formula? X equal to minus b plus or minus root of b square minus 4ac by 2a. So இந்த ஃபார்முலா பயன்படுத்தலாமா? ஓகே, இந்த ஃபார்முலாவுக்கு என்னெல்லாம் தேவைப்படுது நமக்கு? ஏபிசி இதெல்லாம் தேவைப்படுது. ஓகேவா? அந்த ஈக்குவேஷன் வந்து ஏயோட வேல்யூ என்ன? 1, பியோட வேல்யூ 1, சியோட வேல்யூ 1, இந்த மாதிரி கிடைக்கும். அந்த வேல்யூஸ் எல்லாம் இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குன்னா இந்த மாதிரி கிடைக்கும். ஓகேவா? இதை சிம்பிளிஃபை பண்ணுறோம். ஓகேவா? இப்போ ஸ்கொயருக்குள்ளே பாருங்கள். 1 ஸ்கொயரோட வேல்யூ என்ன? 1 மைனஸ் 4 into 1 into 1 4. அப்போ 1 மைனஸ் 4 என்ன கிடைக்கும் நமக்கு? -3. அப்போ ஸ்கொயர் ரூட்குள்ளே -3 கிடைக்கும். ஓகேவா? இப்போ இந்த -3 இருக்குது பார்த்தீங்களா, அதை என்ன பண்ணிக்கலாம்னா 3 இன்ட்டு -1 இந்த மாதிரி எடுக்கலாமா? ஓகே, -1 ஐ ஸ்கொயரோட வேல்யூ என்னது? -1 நமக்கு தெரியும். ஓகேவா? அப்போ 3 இன்ட்டு இந்த -1க்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்? ஐ ஸ்கொயர்னு போட்டுக்கலாமா? ஓகே, 3 இன்ட்டு ஐ ஸ்கொயர். ஓகேவா? அப்போ அந்த -3 வர்ற பிளேஸில் நாம் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த 3i ஸ்கொயரை யூஸ் பண்ணிக்கலாமா? ஓகே, அப்படி யூஸ் பண்ணும்போது நமக்கு அடுத்த ஸ்டெப்பில் என்ன கிடைக்குங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி கிடைக்குமா? ஓகே, இனி என்ன பண்ணுறோம் பாருங்கள். Square root of 3i square இது எப்படி எழுதலாம் பாருங்கள். Square root of 3 into square root of I square இந்த மாதிரி எழுதிக்கலாமா? ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஐ ஸ்கொயரோட வேல்யூ என்னது? ஐ தானா? ஓகே, அப்போ என்ன கிடைக்குன்னா ஐ இன்ட்டு ரூட் 3. சரியா? அப்போ square root of 3i square இது வர்ற பிளேஸில் நாம் என்ன போட்டுக்கலாம்? I into square root of 3 அப்படின்னு போட்டுக்கலாமா? ஓகே, அப்போ அடுத்த ஸ்டெப்பில் நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். -1 plus or minus I root 3 divide by 2 கிடைக்கும். ஓகேவா? அப்போ எக்ஸுக்கு ரெண்டு ரூட்டு கிடச்சிருக்கு, அப்படி தானே இல்லையா? ஓகே, எக்ஸுக்கு ரெண்டு வேல்யூ கிடச்சிருக்கு. ஓகே, பாருங்கள், -1 by 2 plus I root 3 by 2 -1 by 2 minus I root 3 by 2 இப்படியும் அதை சொல்லிக்கிடலாம். ஓகேவா? அப்போ ஏற்கனவே எக்ஸுக்கு ஒரு வேல்யூ, இங்கே எக்ஸுக்கு ரெண்டு வேல்யூ கிடச்சிருக்கு. ஓகே, அப்போ cube roots of unity அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி எழுதிக்கலாம் பாருங்கள். 1 -1 by 2 plus I root 3 by 2 -1 by 2 minus I root 3 by 2. Okay, இந்த மாதிரி எழுதிக்கலாமா? இதில் இந்த ரூட்டை வந்து நம்ம ஒமேகான்னு எடுத்தால் இது ஒமேகா ஸ்கொயராக இருக்கும். ஓகேவா? அப்போ சிம்பிளாக ஒன்னோட cube roots of unity அப்படின்னு கேட்டால் நம்ம எப்படி எழுதலாம்? 1 ஒமேகா ஒமேகா ஸ்கொயர் இந்த மாதிரி எழுதலாம்.